ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசியை மட்டுமே உண்டான பலன்களை நம்ம இப்போது பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அனைவருமே நமது சேனலை சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. மொபைல் தேடி புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இனிமே ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது ஏற்கனவே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்துல சிவன் கோயில் அனைத்து கோயில்களிலும் மிகச்சிறப்பான வகையில நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதில் கலந்துக்கங்க. முடிந்த அளவுக்கு அதை கலந்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சண்டேங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரீ டைம் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் கலந்துக்கங்க. இன்னைக்கு ஒரு தேய்பிறை செவ்வாய் முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல ராசி அதிபதி நாலு கூடையவன் ஒன்றாக இணைந்து சே- சேர்க்கை பெற்றுள்ளனர். மேலும் தன லாபாதிபதி புதன் அங்கே இருக்கிறார் நண்பர்களே. ஸோ நான்காம் இடம் சூப்பராக இருக்கிற நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவும் மூன்றாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை குரு பார்வையில் இருக்கிறதும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். ஸோ அற்புதமான இந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில வெவ்வேறு பெரிய மனிதர்கள் சொசைட்டிலே பெரிய ஆளா இருப்பாங்க, பெரிய பெரிய பணக்காரங்களா செல்வந்தர்களா இருப்பாங்க. அவருடைய ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிபூர்ணமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைங்க. ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் சந்தோஷமான ஒரு நாள். ஏன்னா வியாபாரத்துல வளர்ச்சி அதிகமாக கிடைக்கும். அதன் மூலமாக வியாபாரிகள் முகத்துல வந்து சந்தோஷம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. எந்த அளவுக்கு அலைச்சல் உங்களுக்கு இருந்தாலும் பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாங்க. அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயணங்கள் மூலமாக இன்னைக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் அதிகாலையிலேயே நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இன்னும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்தை பெருசு பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது, அல்லது உங்க பொருட்கள் எந்த பொருட்களா இருந்தாலும் உங்களுடைய உற்பத்தி பொருட்கள் அல்லது நீங்க ட்ரேடிங் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துதல் போன்றவற்றெல்லாம் நீங்க இன்னைக்கு அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. அந்த மாதிரி நல்ல சூழல் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
வியாபாரத்துல புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். புதிய வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு உகந்த ஒரு நேரம் இப்பொழுது இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு புதிய பிசினஸ் நீங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கலாங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் இருக்கிறது. ஸோ மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு நீங்க புதிய பிசினஸ் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கு நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. கைகூடி வரும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நிறைய காரிய வெற்றிகளையும் நீங்கள் பெற முடியும். அதனால நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்கள். நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய தன லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எதிர்காலத்திற்காக இப்பொழுது திட்டமிட்டு செயலாற்றி உங்களது புதிய பொறுப்புகளை வந்து தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறக்கூடிய அந்த விஷயங்களையும் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்ட வேண்டியது அவசியம். ஏன்னா நிறைய சாதகமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் சாதகமாக வந்து சேருங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எண்ணிய காரியங்களை கருதிய கருதும் கர்மங்களை வந்து சிறப்பாக நீங்கள் முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை முயற்சி செய்து கொண்டே இருங்கள். முயற்சிக்கேற்ப வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இத்தனை நாளாக சில தொந்தரவுகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த இன்னல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. ஏன்னா இன்றைய தினம் சில விஷயங்கள் வந்து தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு புரிதலை உங்க காதல் வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்திக் கொள்ள உங்க காதலர் கூட உட்கார்ந்து பேசுறதுக்கு நீங்க நேரம் ஒதுக்கணுங்க. ஸோ அவர் நீங்க சந்தித்து அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா சில விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களது தற்செயலான செயல்பாடுகளை நீங்க செய்வீங்க. ஆனா அது உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருக்கு புதுசாக இருக்கும். அவர் திகைச்சு போயிடுவாரு. ஸோ நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை அவரால் கெஸ் பண்ண முடியாது என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்றத. ஸோ அதனால அவர் கொஞ்சம் பதட்டமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து வெறுப்பும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கிவிடும் அந்த மாதிரி செயல்பாடுகள் காரணமாக. எனவே இந்த தினம் அவர் அப்செட் ஆயிடுவாரு. அதனால நீங்க அவர் கூட உட்காந்து பேசி உங்களுடைய நிலைமை, உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் மற்றும் உங்களுடைய தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் பேசி என்ன பிரச்சனை இருக்கோ அதை நீங்க சால்வ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க காதலர் உங்க மீது வெறுப்பை ஏற்படுத்தி விடுவார். கொஞ்சம் நீங்க அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்க உங்க செயல்பாடுகளை அதுக்குண்டான காரணங்களை விளக்க வேண்டியது இன்னைக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபார விரிவாக்கம் இன்றைய தினம் சக்சஸ்ஃபுல்லாக முடியுங்க. இன்றைய தினம் நண்பர்கள் கூட சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான பொழுதுபோக்காக அமையும். நண்பர்கள் கூட சேர்ந்து அப்படி ஜாலியாக சிரித்து பேசி அரட்டை அடிக்கலாம். ஆனால் உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க அதை செய்யலாங்க. இப்பொழுது தொலைபேசி மூலமாக நல்ல தகவல் வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனா ரொம்ப நேரம் நீங்க தொலைபேசியில பேசக்கூடாது. தொலைபேசியே நாள் முழுக்க வந்து பேசக்கூடிய அன்பர்களும் இருக்காங்க. அந்த மாதிரி அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் கண்டிப்பாக அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. அதிகமாக தொலைபேசி பேசுனீங்கன்னா உங்களுக்கு தலைவலி கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு சந்தோஷமாக நீங்கள் வந்து சிரித்து பேசி அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு அண்டர்ஸ்டாண்டிங்கோட உங்க குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நல்ல ஒரு புரிதல் இருந்தால் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை ரெண்டுமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இந்த தினம் சில முக்கியமான நபர்களை நீங்கள் சந்திக்கும் போது பதற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பதற்றங்களை அடையக்கூடாதுங்க. அது வந்து உங்கள் நம்பிக்கையை வந்து குலைத்திடும் அப்படின்றதுனால தன்னம்பிக்கையோடு நீங்கள் தைரியமாக செயல்பட்டு முக்கியமான நபர்களுடன் நீங்கள் வந்து மீட் பண்ணும்போது பதற்றம் அடையாமல் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை இழக்காமல் நீங்கள் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ மகிழ்ச்சியான நாள். அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் இன்னைக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் இருக்குங்க. புதிதாக நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். வியாபாரம் வளர்ச்சி பெறும். புதிதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதிகமான காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைச்சபடி நினைச்ச காரியங்களை முடிக்க முடியுங்க. அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். நிறைய நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான சாதகமான நல்ல சூழல் அமையும். நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல ஒரு வளர்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. சில பேருக்கு வந்து ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்களில் ஈடுபடும் போது அதிகமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஸோ ரிசர்ச் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் வெற்றிகரமாக கடந்து வரக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எந்த காரியம் முடித்தாலும் சரி, நீங்கள் வந்து எடுத்த காரியங்கள் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை மிகுந்து காணப்படுவீங்க. பொழுதுபோக்கு விஷயங்களில் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்குங்க. ஆதரவு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள். அதனால நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.